எப்படிங்க இருக்கு? வெயில் செமத்தியாக இருக்குங்க. உங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் கிளைமேட்டு. லைக் போடாதவங்க ஒரு லைக் போட்டுக்கோங்க. எஃப்எஃப் தயவுசெய்து என்னோடய வீடியோஸ் போய் பார்த்துட்டு வரீங்களா ஒரு நிமிஷம்? என்னோடய சேனல் ஐடியில் போயிட்டு என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயும் வெயில் அதிகம்தான். அப்படியா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நம்ம வீடியோஸ்லாம் போயிட்டு பாருங்கள். சேனலுக்கு போயிட்டு வீடியோஸ் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஒரு சில பேர், தயவு செஞ்சு. நான் உங்களுக்கு கரெக்டான பதில் சொல்கிறேன் அப்புறமா. பேர்ட்ஸ் வளர்க்குறேன், அதனால் கூட வெயில் சூடு தாங்க முடியலை. அப்படியா? ஓகே பிரதர், அந்த பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கீங்களா? வணக்கம் பாய். என்னாச்சு? ஏன் வந்த உடனே கொலை முயற்சி உன் ஒற்றை பார்வையில்? வாங்க வணக்கம். லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இல்லைங்க, 2 ஜோடி காக்டெயில்ஸ் பறவை மட்டும் வளர்க்கிறேன். ஓ அப்படியா? நான் நீங்கள் நிறைய வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கிட்டேன். சரி சரி.
ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம்.